சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இங்கே கிருத்திகை சமையல் தாங்க. நான் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கேன்னா, சாம்பார் வச்சுட்டு முள்ளங்கி, அவரைக்காய், கேரட்டு, கொத்தவரங்காய், மாங்காய் போட்ட ஒரு சாம்பார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முருங்கீரை பொரியல், வெண்டைக்காய் பச்சடி வச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். காலையில் சுவாமி நெய்வேத்தியம் அப்பம் பண்ணதால் கொஞ்சம் நம்ம வந்து லேட் ஆகிடுச்சு. அப்படியே சைட் பை சைடாக நான் வந்து பருப்பு வேக வச்சு எடுத்துக்கேன். பருப்பு, வெங்காயம், தக்காளி, மஞ்சத்தூள், கொத்தமல்லி. இப்போ வந்து நம்ம காய் தாளிச்சுக்கலாம். இப்போ நீங்கள் மாங்காய் சேர்க்க போறீங்கன்னா புளியை அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் குழம்பு வந்து புளிப்பாக இருக்கும். இதை லைட்டாக வதக்கி எடுத்து வச்சுட்டு அப்புறம் நம்ம கொதிக்க விட விடுங்களா, அப்போ நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போது காயெல்லாம் நல்லா வதங்கி ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம சாம்பாரில் சேர்த்துடலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்மளா நினைச்சி நிறுத்தினாதான் வேலை நிற்கும் நமக்கு, இல்லாட்டினா ஓடிட்டே இருக்குங்க. இப்போ இதை அந்த அடுப்புக்கு மாத்திட்டு வெண்டைக்காய் பச்சடி வச்சிடலாம். இது எங்க அம்மா சொல்லி கொடுக்கும் வெண்டைக்காய் பச்சடிங்க. இதுலயும் நம்ம புளி சேர்ப்போம். புளிக்கு பதில் நான் மாங்காய் சேர்த்துருக்கேன், தக்காளி ஒரு தக்காளி. இதை நல்லா வதக்கிட்டு குக்கர்ல சேர்த்து ஒரு விசில் கொடுத்துட்டோம்னா விசில் வரும்போது ரெடி ஆகிடும். இப்போ தாளிப்பெல்லாம் நம்ம குடிச்சிட்டு கொஞ்சம் அந்த வழுவழுப்பு தன்மை நீங்கிற வரைக்கும் நம்ம வதக்கி கொடுப்போம். வெண்டைக்காய் வதங்கினோடனே நம்ம முருங்கைக்கீரை பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், பாசிப்பருப்பு, வத்த மிளகா, தேங்காய் இது எல்லாத்தையுமே தண்ணியை வச்சுட்டு ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்து வேணும்னா நீங்கள் பச்சரிசி கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் வதங்கியாச்சுங்க. இதை எடுத்து நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு சீரகம் போட்டு முருங்கைக்கீரை தாளிச்சிடலாம். வெண்டைக்காய் குக்கரில் வச்சு அப்படியே இருக்குது. இந்த பக்கம் காய் சாம்பார் வேணும்னா குக்கரை போட்டுக்கலாம். கடுகு சீரகம் சேர்த்து முருங்கைக்கீரையை கொட்டிட்டாங்க. வதங்கட்டும். கரண்ட் போயிடுச்சுங்க. இப்போ உப்பு எதுவும் சேர்க்க வேண்டாம், அப்படியே இதை வதங்கட்டும். நம்ம பாசிப்பருப்பு, பச்சை மிளகாய், வெங்காயம் எல்லாத்தையுமே அரைச்சி வச்சுருக்கீங்க, அந்த வெங்காயம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எல்லாம் போட்டுக்கோ. இப்போ வந்து கொஞ்சமாக இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அடியில் பிடிக்கக்கூடாது, கொஞ்சம் எண்ணெய் விட்டால் போதும்.
அப்படியே இந்த நேரம் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பெல்லாம் பார்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வெந்து. சில பேர் இதில் வந்து பச்சரிசி மாவு சொல்லுவாங்க. இதை அரைக்கும் போது பச்சரிசி சேர்த்து அரைப்பாங்க. அவ்வளோதான், முருங்கீரை பாசிப்பருப்பு பொரியல் ரெடி ஆகிடுது. இப்போ இதை எடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி குக்கரில் வேக வச்சோங்க. அது மாங்காய்லாம் நல்லா குழைவா வெந்துட்டு உப்பு எல்லாம் பார்த்துட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி ரெடி ஆகிடுது, எடுத்துடலாம். இந்த மாதிரி கூட்டாக தான் இருக்கணும். கடைசியாக காய் சாம்பார். இன்னும் பருப்பு சேர்க்கல, நல்லா கொதி வரட்டும். ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆகிடுது. சாம்பார் மட்டும்தான் கொதி வரணும். சாம்பார் கொதிச்சிருச்சு. அப்போ பருப்பு சேர்த்துக்கணும். பருப்பு சேர்த்து நல்லா கொதிக்கணுங்க. இல்லைன்னா சாம்பார் வந்து ஈவினிங் போல் தணிச்சிரும். அதனால நல்லா கொதிக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக இன்னைக்கு சமையல் முடிஞ்சது. முருங்கீரை பொரியல், பாசிப்பருப்பு பொரியல், இந்த பக்கம் கத்திரிக்காய், பூசணிக்காய், சாரி முள்ளங்கி, கேரட்டு, அவரைக்காய், கொத்தவரங்காய் போட்டு ஒரு சாம்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பச்சடி. உங்கள் கூட பேசிக்கிட்டே இன்னைக்கு வந்து சமையல் விறுவிறுன்னு முடிச்சாச்சுங்க. சாதமும் வடித்து வச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.